ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அரிசி சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்குறேன் என்னோடய ஸ்டைலில். இப்போ வாங்க ஸ்டவ் ஆன் பண்ணி பற்ற வச்சுக்கலாம். குக்கரை வச்சுட்டேன். நெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரியுது, பொரிஞ்சிருச்சு. சாம்பார் வெங்காயம் இருபத்தஞ்சி போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ஒரு நாலு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சது மிளகு, ஜீரகம், பட்டை எல்லாம் போட்டு மஞ்சள் மஞ்சள் தூள், பட்டை லவங்கம் அரைச்சி வச்சது, சாம்பார் பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், பட்டை கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைச்சிக்கலாம் அதில். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரிசி ஒரு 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 கப்பு, அரை கப்பு உளுத்தம் துவரம் பருப்பு வச்சுருக்கேன். இதை இப்போ போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டுடலாம். மூணு விசில் வரட்டும். இப்போ சாம்பார் திறந்துடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குது.
அரிசி ப அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பார்க்கலாம். இதுக்கு மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், அப்பளம் எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும்.